புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. Subscribe பண்ணாதவர்கள் Subscribe பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
சகோதர பாசம் உள்ளவர்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு ஊரில் இரு சகோதரர்கள் இருந்தார்கள். இருவருக்கும் தனித்தனியே நிலங்கள் இருந்தன. மூத்தவனுக்கு கல்யாணமாகி குழந்தைகளும் இருக்கின்றன. இளையவன் தனியாகத்தான் இருக்கின்றான். ஒரு நாள் பயிர் நல்லாக விளைந்தது. மிக அதிகமாகவும் இருந்தது. வேலை களைப்பில் மூத்தவன் தனது தம்பியிடம், நிலத்தை நீ பார்த்துக்கொள், நான் உணவு சாப்பிட்டு வருகின்றேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டான். அண்ணன் சென்ற பிறகு இளையவன் யோசிக்க ஆரம்பித்தான். இந்த முறை விளைச்சல் நன்றாக வந்திருக்கின்றது. அண்ணனுக்கு கல்யாணமாகி குடும்பமும் பிள்ளைகளும் இருக்கின்றது. அவர்களுக்கு தேவைகள் அதிகம். நான் தனியாகத்தான் இருக்கின்றேன். எனக்கு இந்த பயிர் பங்கு அதிகம் என்று நினைத்து தனது பத்து மூட்டைகளை அண்ணனின் பங்கில் சேர்த்து விடுகிறான். சிறிது நேரம் அண்ணன் உணவு சாப்பிட்டு வந்த பிறகு தம்பி உணவு உண்பதற்காக சென்று விட்டான். அண்ணன் அங்கு வந்ததும், நான் கல்யாணமாகி குடும்பத்துடன் நன்றாக இருந்து வருகின்றேன். எனது தம்பி இன்னும் கல்யாணம் செய்யவில்லை. பொறுப்புகளை ஏற்க வேண்டும். எனக்கு இவ்வளவு பயிர் எதுக்கு என்று எண்ணி தனது பங்கில் இருந்து பத்து மூட்டைகளை தம்பியின் பங்கில் சேர்த்து விடுகிறான். இருவரில் மனதிலும் சந்தோஷம் இருந்தது. நெல் மூட்டைகளும் அதே அளவில் இருந்தது. இருவருக்கும் இடையில் அன்பு பரிவு அதிகரித்தது. எண்ணங்கள் நல்லா இருந்தால் அன்பு அக்கறை தானாகவே பிறக்கும். சகோதர சகோதரிகளிடையே இப்படி அன்பு இருந்தால் உலகில் எந்த சக்தியாலும் உங்கள் குடும்பத்தை உடைக்க முடியாது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். மேலும் என்னை போல பண்ண மறக்காதீர்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.